வணக்கம், welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடு லெஃப்ட் சைடில் இருக்கிற வீடு வித்துருச்சுங்க. அதாவது ஒயிட் பில்டிங் வந்து வித்துருச்சு. ரைட் சைடில் பெயிண்ட் பண்ணியிருக்குது இல்லையா, இந்த வீடு தான் நமக்கு விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ஒரு வீடு தான் நம்ம இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மெயின் கேட்டுங்க. மெயின் கேட் ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே வந்துட்டுன்னு பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியா. நாம் பார்க்கக்கூடிய இந்த வீடு ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடத்துல தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீடு பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. வீடு கிழக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்கிறாங்க. நாற்பது அடி ஆன் ரோடு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இது சூப்பரான ஒரு விஷயம். ஸ்டெப்புக்கு கீழே மோட்ரு வந்து சேஃபாக இருக்குது. இந்த இடத்துல ஒரு வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் கொடுத்துருக்குறாங்க. நாலு பக்கமும் செட் பேக்கை விட்டு அழகாக அந்த வீடை பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இண்டிவிஜுவல் போர்வெல், செப்பரேட் காம்பவுண்டோட அமைஞ்ச இண்டிவிஜுவல் வீடுங்க இது. ஜாயிண்ட் இருக்குதா, ஒரு வாலில் கட்டியிருக்குதா, இந்த மாதிரிலாம் கேட்கவே தேவையில்லை. நீங்கள் இண்டிவிஜுவல் வீடு, பியூர் இண்டிவிஜுவல் வீடு தான். சேஃப்டி பர்பஸ்க்கு கிரில் கேட் கொடுத்துருக்குறாங்க. அதை தாண்டி உள்ளே வந்துட்டோன்னு பார்த்தோம்னா லிவிங் ஹாலுங்க. லிவிங் ஹால் பொறுத்த வரைக்கும் நல்ல ஸ்பேசிஸான லிவிங் ஹால். ஹாலில் ரெண்டு விண்டோ கொடுத்துருக்குறாங்க. ஒரு பூஜைக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்குறாங்க. மேலே ஒரு லாப்ட்டும் கொடுத்துருக்குறாங்க. ஸ்ட்ரைட்டாக போனோம்னா ரெண்டு பெட்ரூம் இருக்குது. லெஃப்ட்டில் ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட்டு பெட்ரூமு. பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் நல்லா உங்களுக்கு காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்குதுங்க. லாப்ட்டு செல்ஃபெல்லாம் போதுமான அளவுக்கு தாராளமாகவே கொடுத்துருக்குறாங்க. இந்த பெட்ரூமில் ஒரு அட்டாச்சு ரெஸ்ட் ரூமும் இருக்குது. வெஸ்டர்னில் கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட எலிவேஷன்லேருந்து பெயிண்டிங்லேருந்து டைல் செலெக்ஷன் வரைக்கும் எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாத மாதிரி அழகாக அந்த வீட்டை பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. நீ என்ன சொன்னாலும் சரிப்பா, நான் வீடு வாஸ்து பார்த்து தான் வாங்குவேன் அப்படின்னா வாஸ்துலேயும் எந்த குறையும் அங்கே வைக்கல. ஸ்ட்ரைட்டாக இருக்கிறது வந்து இந்தியன் ஸ்டைலில் இருக்கக்கூடிய ரெஸ்ட் ரூம், ப்ராப்பர் வென்டிலேஷனோட கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக லெஃப்ட் சைடில் பார்க்குறது பெட்ரூம். இது வந்து மாஸ்டர் பெட்ரூமுங்க. வீட்டோட செகண்ட் பெட்ரூம் இது. நல்லா உங்களுக்கு வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்குது. கிளாம்பாக்கம் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டர் தான் வரும் இந்த வீட்டுக்கு. இந்த வீட்டை பார்க்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணுறோம். அப்படி இல்லைன்னா லேண்ட்மார்க் சொல்கிறோம், நீங்கள் அங்கே வந்துடலாம். இந்த வீட்டோட ஃபினிஷிங் வந்து உண்மையிலே வேறு லெவலுங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டு வகையில் அப்ரோச் பண்ணலாம். ஒன்று கூடுவாஞ்சேரியிலேருந்து வரலாம், இன்னொன்று வந்து ஊரப்பாக்கத்துலேருந்து வரலாம். கூடுவாஞ்சேரியிலேருந்து வந்தீங்கன்னாக்கா மாடம்பாக்கம் வழியாக இந்த வீட்டை ரீச் பண்ணலாம். இன்னொரு வழி பார்த்தீங்கன்னாக்கா ஊரப்பாக்கத்துலேருந்து ஆதனூர் வழியாக வந்தால் இந்த வீட்டை ரீச் பண்ணலாங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குறது கிச்சன். கிச்சன் பொறுத்த வரைக்கும் நல்ல ஸ்பேசியஸான கிச்சன் தான். பாருங்கள், ரெண்டு விண்டோ கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் நல்லா உங்களுக்கு எப்போவுமே காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கும். லாஃப்ட்டு செல்ஃபெல்லாம் வந்து உங்களுக்கு தாராளமாகவே கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா வகையிலுமே ரொம்ப பிடிச்சமானதாகவே இருக்கும். அடுத்ததாக ஸ்கூல் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நியர்பையில், அதாவது ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் சரௌண்டிங்லேயே உங்களுக்கு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், சிபிஎஸ்சி ஸ்கூல் எல்லாமே இருக்குது. அடுத்தது அந்த வீட்டோட விலை அப்படின்னு பார்த்தோம்னா ஐம்பத்தி மூணு லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. ஃபிஃப்டி த்ரீ லேக்ஸ் சொல்லியிருக்கிறாங்க.
அடுத்தது நம்ம ஓப்பன் டெரஸ்க்கு போகலாம். ரெண்டு பக்கமும் பாருங்கள், கைப்பிடி வந்து எஸ்எஸ்எல்ல கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ் ஹேண்ட் ரயில் உங்களுக்கு ரஸ்ட் ஆகாது, பார்க்குறதுக்கும் ரொம்ப லுக்காக இருக்கும். இப்போ நம்ம மேலே வந்துட்டோம். ஃபுல்லாகவே உங்களுக்கு பாருங்கள் வெதரிங் கோர்ஸ் போட்டிருக்கிறாங்க. நீங்கள் மேலே கூட எடுத்து கட்டிக்கலாம். எல்லாமே காலம் சார்ந்த பில்டிங் தான் இது. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். நன்றி.